ஆண் வாசமே படாத ஒருத்தி திடீரென்று கர்ப்பமானது எப்படி கணவனுடன் முதலிரவு நடப்பதற்கு முன்பே கர்ப்பமான மனைவி நடந்தது என்ன உன்ன மாதிரி ஒருத்தி எவனாவது ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுவானா உன்னை நான் கல்யாணம் பண்ணதுக்கு வேற காரணம் இருக்கு அது என்னன்னு உனக்கே ஒரு நாள் தெரிய வரும் இந்த ஒரு நாளுக்காக நான் பல வருஷமா ஏங்கிட்டிருந்தேன் இருந்தேன் இவ்வளவு அழகா ஸ்மார்ட் ஹேண்ட்ஸமா ஒரே பொறாமா படுற மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காரு எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்ன சொந்தக்காரங்களோட முகத்தை எனக்கு இப்போ போல இருக்கு சென்னையில் மிகப்பெரிய தொழிலதிபரான ராஜசேகரின் ஒரே மகள் தான் கல்கி நூத்தி பத்து கிலோ எடையுள்ள கல்கியை யாருமே எதிர்பார்க்காத நாட்டின் மிகப்பெரிய பணக்காரரான அருணாச்சலத்தின் மகன் கௌதம் திருமணம் செய்து கொண்டான் இந்த நைட் எனக்கு லாஸ்ட் நைட் ஆகிறதுக்குள்ள தயவு செஞ்சு இங்க வந்து என்ன கூட்டிட்டு போடா என்னங்க இப்ப வெளிய போறீங்களா இல்ல இல்ல ஒரே அந்த ஊரை விட்டே போறேன் எனக்கு யூஎஸ் விசா கிடைச்சிருச்சு என்னங்க பிராங்க் ஏதாச்சும் பண்றீங்களா ஆமா உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் லைஃபே ஒரு பிராங்க் மாதிரி ஆயிடுச்சு அதுல இருந்து எஸ்கேப் ஆக தான் நான் யூஎஸ் போறேன் நீங்க பேசுறது எதுவுமே புரியலங்க உனக்கு தான் அதிசயம் உன்னை நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு நினைச்சிட்டு இருக்கியா உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கனவுல கூட யாரும் ஆசைப்பட மாட்டாங்க உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு அது என்ன காரணம்னு ஒரு நாள் உனக்கே நல்லா தெரிய வரும் பிடிக்கவில்லை என்றாலும் அப்பாவின் பேச்சை மீற முடியாமல் கல்கையை திருமணம் செய்து கொண்டான் திருமணமான அன்றை பிசினஸ் விஷயமாக அமெரிக்கா கிளம்பி சென்றான் கௌதம் அம்மா கல்கி மாப்பிளம் இந்த நேரத்தில் எங்க போறாரு கல்கி உங்களுக்குள்ள என்ன நடந்தது கல்கி அம்மாடி கல்கி என்னமா பண்ணது கல்கி டாக்டர் யாரும் எதிர்பாராத ஒரு செய்தியை கூறினார் கங்கராஜ் ராஜசேகர் கல்கி பிரெக்னண்டா இருக்கு டாக்டர் அதுக்கு வாய்ப்பே இல்ல எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல கல்கி பிரெக்னன்சி யாருக்கும் தெரியக்கூடாது தயவு செஞ்சு அதான் பண்ணுங்க அவ கர்ப்பத்துக்கு எப்படியாவது கலச்சிருங்க ராஜசேகர் சார் உங்க நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது ஆனா கல்கி ஆல்ரெடி ஃபோர்த் மந்த் இந்த கண்டிஷன்ல நாம என்ன பண்ணாலும் அது கல்கி உயிருக்கு ஆபத்தாயிடும் இவ்வளவு பெரிய அசிங்கத்தை பண்ணி வச்சிருக்க யாருமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஆனா அருணாச்சலம் சார் கடவுள் மாறி வந்து அவர் பையனை உனக்கு கட்டி கொடுத்தாரு அடா நீ இப்படி உன் பண்ணிட்டியூ பார்க்கவே அறுவரு அப்பா! ஹலோ யார் ராணி

உனக்கு என்ன வேணும் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க யார் நீ ஓ ரிலாக்ஸ் மாமா குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு இந்த மாதிரி டைம்ல எதுக்கு இப்போ தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க யார் உனக்கு மாமா முதல்ல உனக்கு என்ன வேணும்னு சொல்லு இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சது உன்னை நான் கொன்னுடுவேன் என்ன மாமா பாசமா கால் பண்ணா இப்படி கொன்னுடுவேன்னு மிரட்டுறீங்க உனக்கு என்ன வேணும்னு ஒழுங்கா சொல்றியா இல்ல காலை கட் பண்ணவா சரி சொல்றேன் உங்க பொண்ணு கர்ப்பத்துக்கு யார் காரணம் தேடிட்டு இருக்கீங்கல்ல நீங்க தேடலாமா கல்கி கர்ப்பத்துக்கு காரணம் நான் ஏய் பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருந்த உன் நாக்க அறுத்துருவேன் என் பொண்ணு எந்த தப்பம் பண்ணிருக்க மாட்டா உண்மையை நான் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன் பேர் கூட சொல்ல தைரியம் இல்லாம பேக் நம்பர்ல இருந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்க நீ என்ன மிரட்டீங்க என்னை பத்தி உனக்கு தெரியாது நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க போன வைடா முதல்ல ராஜசேகர் மாமா நான் சொல்ல வந்ததே நீங்க இன்னும் புரிஞ்சுக்கல பணம் தான் எனக்கு வேணும்னா நான் எதுக்கு உங்க பொண்ணை கர்ப்பமாக்கி இருக்க போறேன் என்னோட நோக்கமே வேற நான் சொல்றத நம்பலன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெயிலர் அனுப்புறேன் அதை பார்த்துட்டு நீங்களே எனக்கு கால் பண்ணுங்க நான் இப்ப போன வைக்கிறேன் மாமா சரி போன வைடா ஆறு மதத்திற்கான சிசிடிவி புட்டேஜை செக் செய்தார் ராஜசேகர் கல்கி வெளியே சென்றதற்கும் யாரோ உள்ள வந்ததற்கும் எந்த ஆதாரமும் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை

எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல கல்கை பிரெக்னன்சி யாருக்கும் தெரியக்கூடாது என்ன மாமா எப்படி நம்ம ட்ரெய்லர் இந்த வீடியோ எங்கேயும் வெளியே போக கூடாது யார் ராணி உனக்கு என்ன வேணும் அப்போ நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா சரி ஸ்பீக்கர்ல போடுங்க உங்க பொண்ணு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம் உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் எதை வேணாலும் பண்றேன் என்னால அது மட்டும் பண்ண முடியாது முடியாதுன்னு சொல்ற நிலைமையில நீங்க இல்ல அதே சமயம் கௌதமின் அப்பா அருணாச்சலம் ராஜசேகருக்கு கால் செய்தார் சொல்லுங்க அருணாச்சலம் சார் ராஜசேகர் என்னாச்சு உங்க வாய்ஸ் ஏன் டல்லா இருக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க மாப்பிள்ளைக்கு எப்போ வருவார்னு நாங்க ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் அவ்வளவுதான் ராஜசேகர் தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க போன ஸ்பீக்கர்ல போடுங்க கல்கியும் உங்க கூட தானே இருக்கா ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க கல்கி நல்லா இருக்கியாமா நல்லா இருக்கே மாமா நீ நாலு மாசம் முழுகாம இருக்கேன்னு எனக்கு தெரியும் உடம்ப கொஞ்சம் பாத்துக்கோ நீ எதுவும் சொல்ல வேண்டாம் உன்னை விட இத பத்தி எனக்கு நிறைய தெரியும் நான் அது என்னன்னு உனக்கு அப்புறம் சொல்றேன் நான் உங்க எல்லாரையும் கூடிய சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன் யார் என்ன வேணாலும் சொல்லட்டும் பேசட்டும் எனக்கு எப்பவுமே நீ தான் மருமகன்

அன்னோன் காலர் சொன்னதை கல்கியும் ராஜசேகரம் செய்வார்களா அல்லது அருணாச்சலம் வார்த்தையை கேட்பார்களா இந்த அனைத்து கேள்விகளுக்கான விடையை தெரிந்து கொள்ள பாக்கெட் எஃப் எம்எல் மெர்குறி போக்களை கேளுங்கள் டவுன்லோட் தி ஆப் நவ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது